முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் முக்கியமாக இந்த ராசி 4 ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், ராஜ யோகம் கிடைக்கப் போகிறது. எந்தெந்த ராசி என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று செய்து விடுங்கள். ஜோதிடத்தின்படி சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் ராசியை மாற்றுகிறார். இந்த காலகட்டத்தில் கிரகம் நேரடியாகவும் வக்ரமாகவும் நகர ஆரம்பிக்கும். சனி நேரடி மற்றும் பிற்போக்கு நிலையில் இருப்பதால் இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீதியின் கடவுளான சனி பகவான் ஜூன் 2024 வக்ர பெயர்ச்சி அடைந்தார். இப்பொழுது தீபாவளிக்கு பிறகு நேரடி நிலைக்கு வர இருக்கிறார். 15 நவம்பர் 2024 அன்று மாலை 5:09 மணிக்கு கும்ப ராசியில் சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. ஆனால் சனியின் நேரடி ஸ்தானத்தில் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த பதிவில் சனியின் நேரடி ஸ்தானத்தில் இருப்பதால் சிறப்பு பலன்களை எந்தெந்த ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களே, சனி பகவானின் நேரடி நிலை சாதகமாக பலன்களை உங்களுக்கு அளிக்க இருக்கிறது. அவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற உள்ளனர். வாழ்க்கையில் மற்ற துறைகளில் உள்ளவர்களும் விடாமுயற்சியை செய்தால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. திடீரென நிதி ஆதாயம் எப்படி வருது, எங்கிருந்து வருது ஒண்ணுமே புரியாது. பார்த்தா கை நிறைய காசு வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் முக்கிய பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். தங்கள் பணியிடத்தில் சில புதிய பொறுப்புகளை நீங்கள் பெற உள்ளீர்கள். உங்களின் நீண்ட கால அடைக்கப்படாத கடன்கள் பல வருடங்கள், ஒரு வருடம் அல்ல, 2 வருடங்கள் அல்ல, பல வருடங்களாக நீங்கள் அடைக்கப்படாத கடன்களை இப்பொழுது நீங்கள் அடைக்கிறதுக்கான வழிகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையான உறவு மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு நல்ல ஒரு முறையில் இருக்க போகிறது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் மேல் மேலும் ஓங்க இருக்கிறது. சில விழாக்கள் அல்லது மங்கள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாக போகிறது.
போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் தயாராகும் முயற்சிகள் வெற்றியில் முடிய இருக்கிறது. இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசியின் ஆளும் கிரகம் செவ்வாய். சனி நேரடியாக இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை தேடித் தருகிறது. சனி நேரடியாக திரும்புவதால் அவர்கள் பொருளாதார வெற்றியும் செழிப்பையும் எதிர்பார்க்கலாம். வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடனான வாழ்க்கை, சொந்த பந்தங்களுடனான உறவு இத்தனை நாட்களாக இல்லாததை விட மேலும் வலுவாக காணப்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு மற்றும் ஒற்றுமையும் அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். சில உறவுகளின் வலிமையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக போட்ட முக்கிய திட்டங்கள், உங்களுடைய தொழிலோ சரி பணியிடத்திலோ சரி, எந்த ஒரு திட்டங்கள் போட்டாலும் உங்களுக்கு அது மிக பெரிய அளவில் பலனை கொடுக்க இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான சாதகமான காலம் மற்றும் சில பொறுப்புகள் அல்லது வேலைகள் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. தொழிலதிபர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதிக அளவில் உங்கள் கையில் பணம் வந்து சேரப்போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் உறவுகளால் இருந்த அனைத்து தொல்லைகளும் நீங்க போகிறது. மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் மகர ராசியை ஆளும் கிரகம். சனி நேரடியாக இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிக நற்பலன்களை கொடுக்க போகிறது. தங்கள் வேலையில் நல்ல முடிவுகளை பெறுவார்கள். அவரவர் முயற்சிகள் அதிக, அதாவது அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் செய்யும் பணியில் ஏதாவது முயற்சிகள் எடுத்து பணிக்கு மேலிடத்தில் போக வேண்டும் என்று விருப்பத்தில் இருப்பீர்கள். அதுவானது இந்த மாதத்தில் நிறைவேறப் போகிறது. சனி பகவானின் நேரடி பார்வையால் சமூகத்தில் மரியாதையும் உயர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்க போகிறது. நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் உங்கள் பணம் எங்காவது சிக்கி இருந்தால் அதை இப்பொழுது நீங்கள் எளிதாக திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். தகவல் தொடர்பு திறன் மிக அதிக அளவில் அதிகரிக்க இருக்கிறது. இது வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் உள்ளது.
புத்திசாலித்தனமான உத்திகள் திட்டங்களால் நீங்கள் உங்களுடைய எதிரிகளை எளிதில் வெல்வீர்கள். சிம்ம ராசி அன்பர்களை, மிதுன ராசியில் சனி நேரடியாக சஞ்சரிப்பதால் சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அதிகரிப்பதால் அவர்களின் பொருளாதார நிலையும் வலுப்பெற ஆரம்பிக்கும். தங்கள் தாய் வழி சொத்துக்களை பெறலாம். கலை மற்றும் இசை மீதான நாட்டம் இந்த நிலையில் அதிகரித்து காணப்படும். பணியில் இருப்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியான முக்கிய நிலையில் நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கும் வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. இதனால் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்திக்கு ஏற்பட இருக்கிறது. அவர்கள் தங்கள் குழந்தைகளால் சில நல்ல ஒரு செய்திகளை பெறப் போகிறீர்கள். உங்களுடைய வேலைகளில் இத்தனை நாட்களாக வேலை பதவி, அதாவது பதவி உயர்வு வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நீங்கள் அதற்காக காத்து கொண்டு இருப்பீர்கள். அந்த வேலையானது நீங்கள் அதிக அளவில் முயற்சி செய்யாமலே இந்த நேரத்தில் உங்களுக்கு கையில் வந்து சேரப்போகிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ராஜயோகம் நடக்க இருக்கிறது. இது எல்லாமே சனி பகவான் வக்ரம் அடைய போவதால் முக்கியமாக இந்த 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனிமேல் ராஜயோகம் அடிக்க போகிறது. அதாவது தீபாவளி நெருங்குகின்ற நேரத்தில் உங்களுக்கு நன்மை மிக பெரிய அளவில் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.